ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, ஆர்டர் பண்ணியாச்சு, பிரியாணி கொண்டு வந்துட்டாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாங்க சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கு, சாப்பிட அருமையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே ஃபோன் அடிச்சிட்டாங்க. இப்போ இதான் ஜிம்மா தொழுது வந்தேன். தொழுது வந்தோன்னே ஃபோன் அடிச்சிட்டாங்க. வெளியே போகிறேன், எங்கே போகிறேன்னு தெரில. வெள்ளிக்கிழமை ஜிம்மா டயத்தில் கரெக்டாக மணி ஒன்றாவது. எங்கே போகிறாங்கன்னு தெரில, வாங்க பார்ப்போம். இன்றைக்கி என்னோடய லைஃப் எப்படி போகுதுன்னு தெரியல. வெள்ளிக்கிழமை வெரி போர். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. வாங்க போவோம். இன்றைக்கி என்னுடைய லைஃப் எந்த அளவுக்கு போராக போதா இல்லை என்ஜாயாக போதா தெரியல. இப்போ தான் வண்டி எடுக்க போகிறேன். வண்டி கேட்லாக் எடுக்க சொல்லியிருக்காங்க. சேர்ந்து வண்டியை எடுத்து அங்கே பார்க்கிங் பண்ணுவோம். உடனே வராங்களா லேட்டாகுமான்னு தெரியல வரத்துக்கு. இப்படி தான் போய்கிட்டுருக்கு என்னோடய லைஃப். என்னோடய லைஃப் வந்து இப்படி தான் போய்கிட்டுருக்கு. மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு கிளம்புறாங்க. ஒரு பார்ட்டியா இல்லை வெளியே ஹோட்டலுக்கு போகிறாங்களா இல்லை வெளியே ஷாப்பிங் போகிறாங்களா ஒன்றும் தெரியலை. பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து மத்தாம் தான் வந்திருக்காங்க. எப்படின்னாக்கா மஜ்லிஸுங்கிற மத்தாமுக்கு வந்திருக்காங்க. இப்போ வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு சாப்பிட வர சொன்னோம் உள்ளே இருக்க. சரின்னு சாப்பிட போவோம். வண்டி பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது இங்கே இந்த ஏரியாவில். எப்படின்னா இந்த மத்தாம் வந்து இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னாக்கா கரெக்டாக சப்து தாரிக்கு தாரிக்கு வந்து ரோடு வந்து சப்து அங்கே தான் இருக்குது இந்த மத்தாமு. ஆனால் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்க்கிங் கிடைக்க முடியாது. ஆ மொத்தத்தில் ஆக மொத்தத்தில் பார்க்கிங் கிடச்சிருச்சு வண்டிக்கு. வண்டி நிப்பாட்டிட்டு போவோம். இவ்வளோக்கு ஆப்போசிட்லேயே கிடச்சிருக்கு, ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வண்டியை லாக் பண்ணிட்டு போவோம். இப்போ மட்டும் ஹோட்டல் உள்ளே போயிட்டு என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்னு தெரியல, பார்ப்போம்.
வேறுங்க இந்த ஹோட்டலாக வந்திருக்கேன். மஜ்லிஸ் மஜ்லிஸ் தான் வந்திருக்கேன். இது வந்து அரபி சாப்பாடுன்னு நினைக்கிறேன். அல் மஜ்லிஸ் அல் அரபி ரெஸ்டாரண்ட். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு என்னான்னு.
என்னோடய கஃபீல் வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து உனக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுனாப்புல. போய் பார்ப்போம்.
மக்களே மேலே போவோம் மாடிக்கு. மாடியில் இருக்கான், எப்படி இருக்குன்னு தெரியல ஹோட்டல். இப்போ தான் ஃபஸ்ட்டு வரேன். மஜ்லிஸ் பார்க்க நல்லா தான் இருக்குது. வந்தாச்சு, ஆர்டர் பண்ணியாச்சு. மஜுபுஸ் இருக்கும், சிக்கன் மஜுபுஸு, மட்டன் மஜுபுஸு. ரெண்டாவது வந்து சிக்கன் பிரியாணி சொன்னாங்க. அதில் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு, கொண்டு வரேன்ருக்காங்க. எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. எப்படின்னா இது வந்து அரபி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க இந்த ஹோட்டலு. லைட்டுலாம் பாருங்க, மேலே வந்து மூங்கிங்க மாதிரி இது பண்ணி பார்க்க நம்ம ஊரில் மந்தி சாப்பிட போனால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதாக வச்சுருக்காங்க. பார்க்க ஒரு லுக்காக இருக்குது பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட்டே வந்திருக்கிறேன் மத்தாமுக்கு மஜ்லிஸ். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் டேஸ்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு. சாப்பிட்டு திரும்பி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, ஆர்டர் பண்ணியாச்சு, பிரியாணி கொண்டு வந்துட்டாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. வாங்க சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கு, சாப்பிட அருமையாக இருக்குது. Okay, thank you bro. இந்த டேஸ்ட்டு வேறு லெவல், அல்டிமேட்டு. நல்லா வேக்காடாக இருக்குது சிக்கன் எல்லாமே. இப்போ சாப்பிட்டு வெளியே வரேன். அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ எங்கே இருக்கேன்னா கரெக்டாக மஜ்லிஸில் இருக்கேன். இப்போ தான் வீட்டுக்கு வரேன். நேராக ஹோட்டலுன்னு வேறு எங்கேயும் போகல, நேராக வீட்டுக்கு தான் வந்துட்டாங்க. வண்டியை பார்க்கிங் பண்ணணும். வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு ரூம் போயிட்டு திரும்பி அடுத்த டியூட்டி வருதா வரலையான்னு தெரியல. மணி பார்த்தா ரெண்டே முக்கால் ஆகுது. அசரு வாங்க சொல்ல போகிறாங்க. ஒருவேளை அசர் தொழுவ முடிஞ்சு வெளியே போனாலும் போனது தான், போகாமல் இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்படி போகலனாலும் நம்ம வந்து என்ன பண்ணாக்க ரூமில் போனால் படுத்து தூங்க போகிறது கிடையாது. வண்டியை நிப்பாட்டிட்டு இதுக்கு மட்டும் அசர் தொழுவ முடிஞ்ச பிறகு இந்த இடத்த பூரா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். ஒரு குப்பை இல்லாமல் இந்த இடத்த பூரா க்ளீன் பண்ணணும். வாங்க வண்டி ஆஃப் பண்ணிடுவோம்.
கண்ணாடி சாத்திர போகலாம். ரிமோட்டு ரிமோட்டு இதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த டியூட்டி வருதாண்டு. டியூட்டி மதியானத்தில் போயிட்டு வந்தாலும் டியூட்டி எதுவும் கொடுக்கல. இப்போ டியூட்டி வந்திருக்கு. என்னன்னாக்கா தண்ணி பாட்டில் வேணுமா, ஒரு பத்து கார்டன் தண்ணி பாட்டில் எடுத்து சொல்லியிருக்காங்க. பணம் கொடுத்துருக்காங்க ஆயிரம் ஏழு. அதுக்காண்டி வண்டி ஒன் எயிட் எடுத்துகிட்டு போவோம். ஒன் எயிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரணுமா. இங்கே பக்கத்தில் ரேஜென்சி இருக்குது, ரேஜென்சியில் போய் வாங்கிட்டு வர வேண்டியது தான். டியூட்டி போய் ஓடிக்கிட்டு இருக்கு. டியூட்டி இன்றைக்கி அந்தளவுக்கு பெரிய டியூட்டி ஒன்றும் இல்லை சொல்ல போனாக்கா. ஏன்னா மதியானம் ஹோட்டலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்போ தான் அடுத்த டியூட்டி கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ தான் ஃபோன் அடிச்சிச்சு. ஃபோன் அடித்து இந்த மாதிரி தண்ணி பாட்டில் வேணும் ரயான் ரயானில் வந்து ஒரு பத்து காட்டன் வாங்கிட்டு வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆயிரரூவா பணம் கொடுத்துருக்காங்க. அதையும் எடுத்துகிட்டு போய்கிட்டுருக்கேன். வாங்க, இந்த ரேஜென்சி கிட்டே வந்தாச்சு. இன்றைக்கி வெள்ளி இல்லைனா டியூட்டி வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால போகாதனால இப்போ சும்மா கடையில் போய் தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுவும் பத்து கார்ட்டன் வேணுமா, பத்து கார்ட்டன் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இந்த வந்தாச்சு ரேஜென்சி. ரேஜென்சி வந்தாச்சு. பார்க்கிங் இருக்குது, பரவாயில்ல. வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு ஓகே மச்சான், ஓகே மச்சான். இப்போ வந்து ரேஜென்சியில் வந்து தண்ணி பாட்டில் வாங்கியாச்சு. ஒரு பத்து கார்ட்டன் தண்ணி பாட்டில். அது வந்து ஒரு கார்ட்டன் வந்து அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு ரியால் வருது. மொத்தம் அறுநூற்றி சொச்சத்துக்கிட்ட வாங்கியிருக்கு குடிக்கிற தண்ணி மட்டுமே ரியால். இப்போ இந்தியா காசு எவ்வளோ வரும் பார்த்துங்க. எப்படி பார்த்தாலும் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கிறாங்க. நம்மளாம் தான் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி குடிப்போமா? அதுவும் ஒரு வாரத்துக்கு தான், ஒரு மாதத்துக்கு கிடையாது, ஒரு வாரத்துக்கு தான் மேக்ஸிமம். இந்த வாரம் கொண்டு வராப்புல இது மட்டும் வண்டியில் ஏற்றணும். பையா ஈ காடிமே வந்து இறக்கியாச்சு தண்ணி பாட்டில். இறக்கிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணுவோம். மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு. இது மட்டும் டியூட்டி வரதுக்கு சான்ஸ் இல்லை. நம்ம ஓனரும் வெளியே வர மாட்டாங்க, டைம் ஒவ்வொரு நாளில்.
மக்களே, கண்ணம்மா இதுக்கு மட்டும் வெளியே வர மாட்டான். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். டைம் ஓவரு. நம்மளோட டியூட்டி முடிஞ்சிச்சு. மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு. இப்படி சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள போட்டுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.